ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடை உங்களுக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கேங்க. அதாவது ஒரு செமையான லொக்கேஷனில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு வீடு எப்படிலாம் பிளான் பண்ணி கட்டணும்னு நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரியே ஒரு அருமையான டிசைன் ஒர்க்கில் நிறைய ஸ்பேஸ் கொடுத்து அட்ராக்டிவான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து கட்டப்பட்ட ஒரு அருமையான வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் பட்டணம் ஏரியா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டில் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோருக்கு வாலுக்கு எல்லாமே சூப்பரான டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. போர் வாட்டர் சம்ப் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் out side toilet cum bathroom ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் கிழக்கு பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நிலவு கதவு பார்த்தீங்கன்னா தேக்குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபைட் லே பண்ணி பார்டரில் டைல்ஸ் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட பெயிண்டிங் ஒர்க்கு தாங்க செம்மையான பெயிண்டிங் ஒர்க்குங்க. நம்ம பார்த்தாலே பிடிக்கிற மாதிரி சூப்பரான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பிளேஸில் ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. நல்லா காம்பாக்டான ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியாங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் you ஷேப்பில் கொடுத்து ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து இந்த கிச்சனை அருமையான கிச்சனாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஸ்டெப்ஸ் பக்கத்துலேயே வாஷ் பேஷன் மாதிரி ஏரியா கொடுத்து மிரர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட கலரிங் பாருங்கள், பெயிண்டிங் ஒர்க்கு ஒன் சைடு வாலில் லைட் கலரும் இன்னொரு சைடு வாலில் டார்க் கலர் கொடுத்து ஒரு சூப்பராக காமிச்சிருக்காங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி ஒரு பிராண்டான மெட்டீரியலில் சானிட்டரி வேர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் கல் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஹேண்டில் பாரை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. போகிற வழியில் ஒன் சைடு வாலுக்கு பியூட்டிஃபுல்லான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்ததும் செகண்ட் பெட்ரூம் அவுட் சைடில் செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. அங்கே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதுலேயே நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் சைட் வாலில் லைட் கலரும் அதர் சைட் வாலில் டார்க் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி பாருங்கள் எவ்வளோ அருமையான லொக்கேஷன்னு, நல்லா க்ரீனிஷாகவும் ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடு பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.